மீன்லாம் எங்க வாழுது? தண்ணிக்குள்ள வாழுது. பறவையெல்லாம் எங்க பறக்குது? ஆகாயத்துல பறக்குது. மிருகங்கள்லாம் எங்க இருக்குது? காட்டுல இருக்கு. தேவன் எவ்வளவு அருமையா படைச்சு அதை பயன்படுத்துறதுக்கான ஞானத்தையும் அந்த மிருகங்களுக்கு கொடுத்திருக்கிறார். This is God. I am talking about your father. Sometimes சில நேரங்களில் சில குடும்பங்களில் பெற்றோர்கள் தான் பிள்ளைகளுடைய ஸ்தானத்தை தீர்மானிக்கிறார்கள். அப்பாவனுடைய கெப்பாசிட்டி என்ன, அப்பாவனுடைய நெட்வொர்த் என்ன, அப்பாவனுடைய பொசிஷன் என்ன, அதை பொறுத்து தான் பிள்ளைகள் யோசிக்கிறாங்க. நீங்களும் நானும் இன்னையிலிருந்து யோசிக்கணும். எங்கள் அப்பா யார் தெரியுமா? எனக்காக இந்த உலகத்தையே படைச்சவர், எனக்காக சுடர்களை படைத்தவர், எனக்காக கோள்களை உண்டாக்கினவர், எனக்கு தேவையான எல்லாவற்றையும் இந்த பூமியில வைத்தவர் அவர்தான். அவருடைய பிள்ளை நான் என்று சொல்லும்போது பயம் விலகணும், தைரியம் வரணும். எனக்காக தான் எல்லாமே அவர் செஞ்சிருக்கிறாரு. He created everything just for me. எனக்காக செய்திருக்கிறார். அப்போ இயேசு வந்து திரும்பவும் உலகத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம், ஜனங்களுக்கெல்லாம் என்ன ஒரு நற்செய்தியை சொல்றாருன்னா, நீ அவரை தேவனா பார்த்தது போதும், அவர் அப்பாவா பாரு, உன் அப்பாவா பாரு, உன் அப்பா உன்னை பார்த்துக்குவாரு, உனக்காக எல்லாத்தையும் செய்வார். மேபி இந்த கம்மிங் வீக்ஸ் ஒவ்வொரு வாரமும் நிறையா புது புது விஷயங்களை நம்ம கேட்க போகிறோம். யோசிச்சு பாருங்க. அனிமல் கிங்டம்னு ஒன்று இருக்கு, சரிங்களா? மிருகத்தின் ராஜ்யம்னு வச்சுக்குவோம். பறவை ராஜ்யம்னு ஒன்று இருக்கு, மீன் உலகம்னு ஒன்று இருக்கு. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். மீன் உலகம்ன்றது வேற, பறவைகள் உலகம்ன்றது வேற, மிருகத்தின் உலகம்ன்றது வேற. இது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஏரியா இருக்கு பாருங்க. மீன்லாம் எங்க வாழுது? தண்ணிக்குள்ள வாழுது. பறவையெல்லாம் எங்க பறக்குது? ஆகாயத்தில் பறக்குது. மிருகங்கள்லாம் எங்க இருக்குது? காட்டில் இருக்கு. நீங்க இந்த மூணையும் ஸ்டடி பண்ணி பார்த்தீங்கன்னா, மீன் தண்ணிக்குள்ள இருக்குல்ல, நீங்க யாராவது போய் மீனுக்கு சாப்பாடு போட்டு வரீங்களா? ஆனா அந்த மீனை டேங்க்ல வாங்கி போட்டீங்கன்னா நீங்க தானே பண்ணணும், சாப்பாடு போடணும். ஏன்னா அதை அதனுடைய உலகத்திலிருந்து எடுத்துட்டு வந்து நீங்க ஒரு தண்ணி தொட்டியை வச்சு அதுக்குள்ள விட்டுருக்கிறீங்க. இங்க நீங்க தான் சாப்பாடு கொடுக்கணும். ஆனா கடல்லையும் ஆற்றிலும் இருக்கிற மீனுக்கு நீங்க சாப்பாடு போட வேண்டியதில்லை. He provides. ஏன்னா அந்த நீர் யாருக்கான உலகம்? அது மீன்களுக்கான உலகத்திற்கு மீன்களின் தேவையை கர்த்தர் அந்த உலகத்திலேயே சந்திக்கிறார். எத்தனை பேர் நீங்க காட்டுக்கு போய் பார்த்துருக்கீங்கன்னு தெரியல. காட்டுக்கெல்லாம் போய் பாருங்க. நான் போய் பார்த்து அசந்துட்டேன். ஏன்னா நான் சின்னதுலேருந்து யானையை பார்த்ததெல்லாம் சர்க்கஸ்லையும் ரோட்டில் நடந்து வர யானையும் தான் பார்த்துருக்கேன். இங்கே யானை கொஞ்சம் இதையே நம்ம குண்டா இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இந்த யானையில் எலும்பு தெரியும். காட்டில் இருக்கிற யானையில் எலும்பு தெரியாது. அது பயங்கர புஷ்டியாக இருக்கும், பயங்கர. இந்த யானைக்கு அந்த யானைக்கு என்ன வித்தியாசம்னா, அந்த யானையை கர்த்தர் எங்கே இருக்கும்படி வைத்தாரோ அது அங்கே இருக்கிறது. அந்த யானைக்கு தேவையானதெல்லாம் கர்த்தர் அந்த உலகத்திலே வைத்திருக்கிறார். அது சாப்பிடுதுங்க, அது தண்ணி குடிக்குது, அதுக்கு தெரியும் 5 மணிக்கு எங்க போனா தண்ணி கிடைக்கணும். நீங்க பார்க்க முடியும் அந்த குளத்துல யானைகள் கூடி வந்து தண்ணி குடிக்கிறது. தேவன் எவ்வளவு எவ்வளவு அருமையா படைச்சு அதை பயன்படுத்துறதுக்கான ஞானத்தையும் அந்த மிருகங்களுக்கு கொடுத்திருக்கிறார்.
This is God. I am talking about your father. உங்க அப்பாவை பத்தி பேசுறேன். ஒரு மிருக ராஜ்யத்தை படைச்சு மிருகத்துக்கு ஒரு காட்டை ஒதுக்கி மிருகத்துக்கு தேவையானதெல்லாம் காட்டிலே வச்சு அதை எப்படி அனுபவிக்கணும்னு மிருகத்துக்கு சொல்லி கொடுத்துட்டாரு. நமக்கும் சொல்லி கொடுத்துருக்கிறார், நமக்கு தெரியல. You have everything that you need here on this earth. ஒரு மிருகத்துக்கு தேவையானது காட்டுல இருக்குது, ஒரு மீனுக்கு தேவையானது தண்ணிக்குள்ள இருக்குன்னா மனுஷனுக்கு தேவையானது கர்த்தர் இந்த பூமியில வச்சிருக்கிறாருன்ற நான். சகல நன்மைகளையும் சம்பூர்ணமாய் கர்த்தர் இந்த பூமியில வைத்திருக்கிறார். அறியாமையினால தான் கஷ்டப்படுகிறேன். நெக்ஸ்ட் ஃபியூ வீக்ஸ் இங்கிருந்து பேசப்படுற இந்த டீச்சிங், இந்த வேர்ட்னால உங்க கண்கள் திறக்கப்படும். இது வரைக்கும் நீங்க சாதாரணமானவங்களா, நான் என்ன பண்ணுவேன், என் வாழ்க்கைக்கு என்ன பண்ணுவேன், என் குடும்பத்துக்கு என்ன பண்ணுவேன், என் பிள்ளைங்களுக்கு என்ன பண்ணுவேன், என் எதிர்காலத்துக்கு என்ன பண்ணுவேன், என் இஎம்ஐ எல்லாம் கட்டி முடிக்கிறதுக்கு என்ன பண்ணுவேன்னு கவலையோட இங்க வந்தீங்கன்னா நான் சொல்றேன், உங்க கவலையெல்லாம் இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான். கர்த்தர் உங்க கண்களை திறக்க போறார். உங்களுக்காக வைத்திருக்கிற அத்தனை நன்மைகளையும் நீங்கள் பெற்று ஆசீர்வாதமாய் வாழ போகிறீர்கள். You're going to live as a child of God, as a son of God, daughter of God. தேவனுடைய பிள்ளைகளாய் சுதந்திரவாளிகளாய் நீங்கள் வாழப் போகிறீர்கள். எனக்கு ஆச்சரியம் என்னன்னா, எனக்காக படைக்கப்பட்ட மிருகத்தை திருப்தியா வச்சிருக்கிறார், எனக்காக படைக்கப்பட்ட பறவைகளை திருப்தியாக வைத்திருக்கிறார், எனக்காக சிருஷ்டிக்கப்பட்ட மீன்களை திருப்தியா வச்சிருக்கும் போது நான் ஏன் கஷ்டப்படணும்? ஆமென்.